மீனம், மீன ராசிக்காரங்க இந்த வாரத்துல எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரிதாங்க, ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு முதலீடு பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயுமே பார்த்து கவனமா தெளிவாக பார்த்து பண்ணுங்க. அவசரமே படாதீங்க. எதனாலனா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். உங்களுடைய ராசியிலேருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி வந்து புதன் தான். புதன், சுக்கிரன், சூரியன், சனி, ராகு இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்றதுனால இந்த டயத்துல எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். திடீர் திடீர்னு எதிர்பாராத சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ புதிய நபர்கள்ட்ட வந்து ரொம்ப கவனமா பார்த்து நடந்துக்கோங்க, சரிங்களா? ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தீவிர முயற்சிகள் இருக்க இருக்க வேண்டும். தீவிர முயற்சிகள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துலேயுமே சக்சஸ் பண்ணலாம். இந்த வாரம் முருகர் வழிபாடு பண்ணுங்க, டபுள் செவன் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.